நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அவசரம் புரியாம இவனுங்க வேற. என்னத்தா சொல்றது, வாழ்க்கையில இருக்கிற முடிச்ச கூட ஈஸியா அவுத்தரலாம் போல இருக்கு. இந்த வண்டி கடையில வாங்கின சாம்பார் முடிச்சு அவுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹா, சிரிச்சிட்டியா? ஆ, அவ்வளோதான் வாழ்க்கை. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால நம்ம ரெண்டு பேருக்கும் ஆல் ஏரியாவும் இருட்டா இருந்தது. இப்போ நீ சிரிச்ச உடனே பிரைட் ஆயிடுச்சு.
கொடுங்க. இந்தாங்க, அதை கொடுங்க. நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
ம், நோ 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 நோ, நியாயம்னா நியாயம்தான். நீ முதல்ல சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன். ம்,
இல்ல சார், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு. ம் ம்.
ம்.
அப்பா புண்ணியமா போகும். எவ்வளோ பசி தெரியுமா? கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது பாரு.
ம்.
அப்பா இப்பதான் கண்ணு நல்லா தெரியுது. பசி மயக்கத்துல எது எங்க இருக்குன்னே தெரியாம இருந்துச்சு.
ஹலோ, என்ன பண்ற நீ? பெட்ல படு.
சிவா சார், நான் பெட்ல படுக்கிறதா? நீங்க மட்டும்தான் படுக்கணும். நான்
ஏய் பயப்படாத, நானும் அங்கெல்லாம் படுக்க மாட்டேன். நீ மட்டும் அங்கே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஐயோ, நீங்க போய் கீழே படுக்கிறதா? நீங்க பெட்ல படுத்துக்கோங்க சார், நான் கீழே படுத்துக்கிறேன். எனக்கு கீழே படுத்தாதான் தூக்கம் வரும்.
ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாது சக்தி. நீ பெட்ல படுத்து தூங்க பழகிக்க, நான் தரையில் படுத்து தூங்க பழகிக்கிறேன். எல்லாரும் எல்லாத்துக்கும் பழகிக்கணும். ஏன்னா நாளைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா? அதனால நான் கீழே தான் படுப்பேன்.
சார் என்ன சார் நீங்க?
இங்க பாரு, நான் தெளிவாக சொல்லிட்டேன். நீ மட்டும் இப்போ போய் பெட்ல படுக்கலைன்னா நான் தூங்கவே மாட்டேன்.
ஐயோ சார். சரி,
ம், சூப்பர். ம்.
சிவா சார் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. போய் காஃபி போட்டுட்டு வந்து எழுப்பலாம்.
யார் சார் இவங்கெல்லாம்?
இங்கே தங்கியிருந்த தினேஷோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போயிருக்காங்க, வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகும்னு சொன்னா. இப்போ இவங்க யாரு? இரு எழுப்பி பார்க்குறேன்.
ம்.
ஹலோ ஹலோ ஹலோ, எந்திரிங்க. ஹலோ ஹலோ பிரதர், யார் நீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, யோ யார் யா நீங்களா? ஹலோ, எப்படியா?
என்ன சார் நீங்க எவ்வளோ எழுப்புனாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நல்லா குடிச்சிட்டு மட்டையாயிருக்கானுங்க. இரு, நான் தினேஷ்க்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
சிவா,
டேய், யார்ரா அவனுங்களா?
ஓ
டேய், நான் நேற்று பூட்டிக்கிட்டு தான் படுத்தேன், இவனுங்க எப்படா உள்ளே வந்தானுங்க?
சாரிடா, இவங்க வேற யாரும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மூணு ஃப்ரெண்ட்ஸ் இங்க தங்கியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க தான்.
ஏண்டா ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போயிருக்காங்க, வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகும்னு சொன்னேன், இப்போ எப்படிடா?
அப்படிதான் என்கிட்ட சொல்லிட்டு போனானுங்க. ஆனா ஒரே நாள்ல திரும்பி வந்திருக்கானுங்க. அதான் எனக்கும் ஒண்ணுமே புரியலடா. கொஞ்சம் இரு, நான் எழுப்பி என்னன்னு கேட்குறேன். டேய் எழுந்துடுறா, டேய் எழுந்துடுறா, எழுந்துரு. டேய் டேய்
டேய் தினேஷ், நானும் எழுப்பி பார்த்துட்டேன்டா, உருண்டு உருண்டு தான் படுக்கிறானுங்க, எந்திரிக்கவே மாட்டேறாங்க.
இப்ப எழுந்து பாருங்க பாரு.
இவங்க ஊருக்கு போறப்ப இந்த வீட்டு கீய தினேஷ் சார் கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதனாலதான் அவர் நம்மளை இங்க கூட்டிட்டு வந்து தங்க வச்சாரு. அப்புறம் எப்படி சார் இவங்க கதவை திறந்து உள்ள வந்தாங்க?
சக்தி, இவனுங்க ஒன்றும் கீயை கொடுத்துட்டு போல, தினேஷ் கிட்ட ஒரு ஸ்பேர் கீ இருந்திருக்கு, அதை வச்சு தான் நமக்கு வீடு திறந்து விட்டான்.
ஓ,
டேய் எழுந்துடா, எழுந்துடுறா. டேய் எழுந்துரு, எழுந்துரு. டேய் எழுந்துரு, எழுந்துடுறா.
இவங்க ரெண்டு பேரும் யார் தினேஷ்?
அவன் என் ஃப்ரெண்டு சிவா, அது அவங்க மிஸ்ஸஸ்.
ம், வணக்கம் பாஸ்.
ஏண்டா ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு திரும்பி வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகும்னு சொன்னீங்க, ஒரே நாளில் வந்துட்டீங்க.
ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சுடா, அதான் உடனே வந்துட்டோம். உன் பெட்ரூம் பூட்டி இருந்துச்சு, சரி நீ தூங்கிருப்பான்னு நினச்சி நாங்களும் சரக்கை போட்டுட்டு இங்கேயே படுத்துட்டோம்டா. அதான். ஏய் ஏய்
ஏய் அடச்சி, என்னடா பண்ற? அறிவில்ல உனக்கு? இதெல்லாம் இன்னும் பத்து நிமிஷத்துல க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணுங்க.
ஆ ஆ டேய் உன்னை கூட்டு போடா.
சாரி சிஸ்டர், தப்பா எடுத்துக்காதீங்க. வாங்க போலாம்,
போடா.
வாங்க. சாரி சிவா, இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்றேன்னு புரியுது, சாரிடா.
டேய் நீ சொன்ன மாதிரியே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்டா.
எல்லாரும் வெளியே கிளம்புங்க. நான் கால் பண்ணாம யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது.
ஓகேடா.
ஓகேடா.
போங்க.
ஓகே.
ம்.
ம்.
சாரி சிவா, இவனுங்க திடீர்னு வருவானுங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனிமே ஒரு பிரச்சனையும் வராது. நீ எவ்வளோ நாள் இருக்கணுமோ அது வரைக்கும் இருந்துக்கோ. இங்க உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. சிஸ்டர், எங்க வீட்டில் அம்மா கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன், போய் சாப்பிடுங்க.
ம்
இந்த சிவா, பைக்கு வண்டி வெளில நிற்குது, நீ வெளியில போறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
தேங்க்ஸ்டா.
Okay, take care. ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க, நானே வரேன்.
ம்
வரேன்டா, வரேன் சிஸ்டர்.
ம்.
ம்.